வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து உங்கள் இந்திரா அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன விழாக்கு பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் ராமேஸ்வரம் போகிறோம். எங்கள் அம்மாவுக்காக தேவசம் கொடுக்குறது குடும்பத்தோடு எல்லோரும் கிளம்புறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி வரப்போகுது. இவங்க வந்து அப்பா, இவங்க வந்து அப்பா, தம்பி வரட்டும்.
எங்க ராஜு?
இவங்க கீழே நிற்கிறவங்க வந்து எங்கள் சின்ன தம்பி. இது சின்ன தம்பி பொண்ணு, சிரிக்காதீங்க. இது பெரிய தம்பி ஒய்ஃபு, இது பெரிய தம்பி பொண்ணு, இது சின்ன நடுத்தங்கச்சி, இது சின்ன தங்கச்சி, அவங்க சின்ன தங்கச்சி வீட்டுக்காரரு,
சொல்லங்காட்டிக்கு நீ எடுக்கிற.
இது பெரிய தம்பி. நாங்கள் 5 பேர், 3 பொண்ணு 2 தம்பிங்க. நான் தான் அதில் பெருசு. அம்மா இல்லை, அதனால தேவசம் கொடுக்குறதுக்காக நாங்கள் ராமேஸ்வரம் போகிறோம். ராமேஸ்வரம் போயிட்டு ராஜி இந்த தம்பி
ராஜி ராஜி ராஜி.
நாங்களாம் என்னன்னு கேட்டா கூட தினகரனை போய் வாங்கிட்டு வந்து சொல்லலாம். தினகரன் வீட்டுல இருக்கேன் அன்னைக்கு.
ராஜி வா
கடையில் இருக்கேன்.
சொல்லவா?
இருக்கட்டும்,
இவங்க வந்து சின்ன தம்பி ஒய்ஃபு. வாங்க ராமேஸ்வரத்தில் சந்திக்கலாம்.
சின்ன பொண்ணு சும்மா தானே.
தனுஷ்கோடி இது தேவிப்பட்டினம் வந்துட்டாங்க பாருங்க. போட்டெல்லாம் இருக்கு பாருங்க தேவிப்பட்டினத்துல, சூப்பரா இருக்கு பாருங்க. இதுதான் தேவிப்பட்டினம், பார்த்துக்கோங்க மக்களே. தேவிப்பட்டினம் இதுதான். ஃபுல்லா எடுத்துருங்க. அப்பா தான் எடுக்கிறாரு கேமரா. ஃபுல்லா எடுத்துருங்க. இப்போ வந்து இந்த தேவிப்பட்டினத்துல வந்து நவக்கிரக கோயில் இதாங்க. நவக்கிரக கோயில் தண்ணிக்குள்ள இருக்கும். இது பாருங்க, அப்பா காமிக்கிறாரு பாருங்க. இங்கெல்லாம் வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த இடம்லாம். இதுதான் நவக்கிரக கோயில். இதுக்குள்ள இறங்கி சுத்தலாம். நாங்கள் வேனில் போகிறனால துணியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் இதுவாயிரும், அது ஈரமாயிரும். அதுக்காகத்தான் பார்க்குறோம். இது உள்ளே இறங்கி சுத்தலாம் சாமியை. பாருங்க, அந்த தண்ணியில அந்த ஒரு பறவை இருக்கு பாருங்க. அது என்ன பறவைன்னு தெரியல பாருங்க. நல்லா குளிச்சு குளிச்சு தெரியுதா? நீர் காக்காய் பேரு. இப்ப பாருங்க, கிட்ட தெரியுது பாருங்க சாமி. அந்த வழியா வந்து இது உள்ள அப்படி சுத்தணும். தண்ணிக்குள்ள இறங்கலைன்னா நம்ம அங்கே வந்து நம்ம பண்ணிக்கலாம். அந்த பூஜை வந்து அங்கே பண்ணிக்கலாம். தண்ணி அள்ளி தெளிச்சுக்கலாம். இந்த இடம்லாம் வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இங்க வந்தா ரொம்ப நல்லது. நவக்கிரகங்கள் எதுனா தோசை இருந்தா இங்க வந்து இதுல சுத்தி இந்த இது தோசம் கழிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இந்த ஆழம் இருக்காதுங்க, அதுக்கு எல்லாரும் இறங்கி குளிக்கலாம்.
தேவிப்பட்டினம் கடல் பாருங்க எப்படி இருக்கு. செல்லு கவனம் கவனம். பார்த்துப்பா. இப்போ பாருங்க, நாங்கள் கீழே இறங்கி தண்ணி காலெல்லாம் அலம்பிட்டு தண்ணி தெளிச்சுட்டு வர போகிறோம். பாருங்க, இறங்கி போகிறாங்க பாருங்க, மக்கள் எல்லாம் இறங்கி போகிறாங்க. சுற்றுறவங்கள சுற்றலாம் உள்ளே இறங்கி.
அர்ச்சனை சீட்டு கொடுத்து அர்ச்சனை பண்றாங்க.
சில்லறை இருக்கா? நாங்கள் இந்த பாருங்க தண்ணியில் இறங்குறோம் பாருங்க, எல்லாரும் பாருங்க மக்கள் வாங்க, கண்டிப்பா எல்லாரும் வாங்க. இறக்கி விட்டு இறங்கி வாங்கம்மா. பார்த்து பார்த்து தம்பி ஒய்ஃபும் பொண்ணும் இறங்கி வர்றாங்க பாருங்க. அந்த red colour saree, rose colour churidar, ரெண்டு பேரும். ராஜி ராஜி இங்க பாரு. கவி ஹாய் சொல்லு. விஜய் ஒன்னே எடுத்துட்டு இருக்காரு, இன்னொரு பாருங்க கொக்கெல்லாம் போகுது பாருங்க, கொக்கு. இப்போ இது முடிச்சுட்டு இனி நேராக வந்து தனுஷ்கோடிங்க. தனுஷ்கோடி போயிட்டு எல்லாரும் சந்திப்போம் வாங்க.
மழை வந்துருச்சு. நான் என்ன நல்லா ஏன் போட்லாம் இப்பவே கொண்டாந்து கட்டிட்டாங்க?
இல்ல இல்ல, இப்பதான் பெயிண்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க, ரினோவேட் பண்ணிருக்காங்க.
அவங்களுக்கு தெரியும் போல அந்த கிளைமேட்
ஆனா கீழ இல்ல. ஆனா கீழ எல்லாம் அப்படியேதான் இருக்கு.
எப்படி கடலுக்கு நடுவுல அப்புறம் கார்ல எத்தனை பேர் இருக்கோம்?
கடலுக்கு நடுவுலயா?
கோவா வரலையா?
ஆனா இன்ஜினியர்லாம் செம்ம இன்ஜினியர்ல
கொஞ்சம் மேல தூக்கிக்கோங்க, கீழே ஆங்கிலேட் பண்ணிக்கோங்க.
இதுல எத்தனை இன்ஜினியர் தேவையில்ல, சிவில், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக் இன்ஜினியர் எல்லாமே தேவையில்ல இருக்கு.
பிரிட்ஜ் தெரியல, பிரிட்ஜ் தெரியல, கிரில்லு தான் தெரியுது.
இதுதான் பழைய பாலம், இந்த தூக்குற பாலம். ராமேஸ்வரத்துக்கு பாலம்னா அதான் ஃபேமஸ்.
ஆமா, இது கீழே வந்து
இது இப்போ புதுசாக பண்ணுறாங்க.
அது என்ன அந்த முழுசா முடிக்கல போலல.
ஆமாம் ஆமாம்.
இந்த அளவுக்கு அந்த பக்கத்துல வெளியே.
இல்லை இப்போ திருப்பி அந்த இது
எங்க
என்ன வேலை முடியல.
கொடுங்க, நான் வேணா வீடியோ எடுத்து தரேன், கொடுங்க.
எந்த நேரத்துலையும் ஓப்பனில் இருக்கும் போல இருக்கு.
நான் ஐயா
இதெல்லாம் இருக்கு.
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே பின்னாடி பின்னாடி வந்துகிட்டு இருக்குது வண்டி.
பார்த்தீங்களா இல்லையா?
இந்த பக்கம் காட்டுமா போடு.
பாருங்க, அங்க வேலை பாக்குறவங்க எப்படி உட்கார்ந்து
அது
கட் பண்ணி தானே
பின்னாடினா தெரியாதுமா.
இது பழசு, அதுதான் புதுசு. அந்த அளவுக்கு இதெல்லாம் ஏத்தி கட்டணும். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. மேல்மருவத்தூர் குரூப் போறாங்க.
வீடியோ ஆன் பண்ணியா?
சித்தி ஜல்லு பத்திரம்.
ஆமாதான். இப்போ பாருங்க, சாமி வந்து ஊர்வலம் வருது. எல்லாரும் மக்களே பார்த்துக்குவோம், வணங்கிக்கங்க எல்லாரும் உங்க உங்கள் வேண்டுதலெல்லாம் வச்சுக்கோங்க. சாமி வந்து ஊர்வலம் வருது பாருங்க. ராமநாதர் சாமி அம்மாவும் ஐயாவும் ஊர்வலம் வர்றாங்க. இது வந்து தனிச்சு இருக்கிறாரு சிவன். அதில் வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக வர்றாங்க. இது வந்து முருகர் வள்ளி தெய்வானை வெள்ளி மயிலில் வந்து வர்றாங்க. இவர் வந்து முதல் கடவுள் விநாயகர் பெருமான். எல்லாரும் பார்த்து சேவிச்சுக்கோங்க. எல்லாரும் வேண்டிக்கோங்க உங்கள் வேண்டுதலை. நானும் உங்களுக்காக எல்லா பேரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்திரா கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, யானை வர்றாரு ஃபர்ஸ்ட். விநாயகர் யானை வர்றாரு பாருங்க. முதல்ல வந்து தேருக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி அவர் வர்றாரு. எல்லாரும் வேண்டிக்கங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். இந்திரா கிச்சனுக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாமியை பார்த்து கும்பிட்டுக்கோங்க. எல்லாரும் பார்த்துக்கோங்க. அதுக்கு உங்களுக்காக தான் எல்லாமே எடுத்திருக்கேன். நைட் டைமு விட மாட்டாரு, சொல்லவும் மாட்டாரு. இந்த யானையோட பேர் வந்து ராமலட்சுமிங்க. ராமலட்சுமி. இந்த சாமியோட பேர் வந்து ராமநாத சாமி. அம்பாள் பேர் வந்து பர்வதவர்த்தினி. அதனால இவங்களுக்கு வந்து பேர் வந்து ராமலட்சுமி. இந்த யானையோட பேர்.
கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ராமநாத சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். கடல்ல எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டோம். கூட்டம், கேமரா எடுக்க முடியல. இதான் ராஜகோபுரம், பார்த்துக்கோங்க. எல்லாரும் வேண்டிக்கோங்க. நானும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன்.
தெற்கு வாசல்.
இதுதான் தெற்கு வாசல்.
இது தெற்கு ராஜகோபுரம்.
இது உள்ளே இறங்கக்கூடாது, கொஞ்சம் ஆபத்தான இடம். ரெட் கொடியெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க பாருங்க. இங்கே நின்று பார்க்கலாம், எல்லா மக்களும் இங்கே வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸ், வந்து பாருங்க. வாங்க கிட்டத்துல வாங்க, தண்ணிக்குள்ளே போகலாம்.
தண்ணி பிடிக்கணும் நீங்களே.
வா ஐசு, வா.
நான் வரல, நீங்க கால் இதை கழுவ முடியாது, நீங்க பண்ணுங்க. கவி
ராஜி, இங்கிட்டு வாங்க முத்து. கையை வேற வச்சு மறைச்சிட்டேன்.
உங்க முகம்
இதே சொல்றதே கேட்காது அந்த.
ஆமாவுக்கு நேரம் ஒதுங்கிட்டு போட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க.
ஃபோட்டோ எடுக்கவா? சரி.
இதுதாங்க தனுஷ்கோடி எண்டு. அந்த எண்டுக்கு வந்துட்டு கடல் தான், சுத்தி சுத்தி கடல் தான். இப்படியே இப்படியே சுத்தி கடல். இதுதான் லாஸ்ட் தனுஷ்கோடி லாஸ்ட். இது வந்து எல்லாரும் பாருங்க மக்களே, எல்லாரும் இந்திரா கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா அம்மா இதெல்லாம் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கெல்லாம். எல்லாரும் பாருங்க, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் இங்க வாங்க. வாங்க வாங்க. தனுஷ்கோடி எண்டு பாருங்க, சூப்பரா இருக்கு. சூரியன் இருக்கு பாருங்க. வா எல்லாரும் இங்க வந்து பாருங்க. இங்க வந்து இறங்கக்கூடாது கீழே. இங்க வந்து எல்லாம் பாறையா இருக்கும். இங்கெல்லாம் உள்ள இறங்க.
கவி பார்த்து மீன் துள்ளு மாதிரி எவ்வளோ பெருசு மீன் மேலே வந்து கவிட்டு போயிடுச்சு. இதுதான் வந்து பழைய தனுஷ்கோடி. இது வந்து சர்ச்சு. இதெல்லாம் இப்போ இடிஞ்சு போயிடுச்சு. இந்த இடம் தான் பழைய தனுஷ்கோடி. ஃபுல்லாக பாருங்க இடிஞ்சிருச்சு. இது வந்து சர்ச்சு. இது சின்ன சின்ன கடைகள் இப்படியே இருக்குது. எதுனா ஒரு டூரிஸ்ட்டு இது வந்தீங்கன்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கலாம். அமைதியாக இருக்கும் இங்கெல்லாம். எல்லாரும் வந்து பாருங்கள். வர முடிஞ்சவங்க வந்து பாருங்கள். இல்லைன்னா என்னோடய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இப்படியெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு. அம்மா உங்களுக்காக தான் இந்த வெயில்லையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எல்லாரும் பாருங்கள். இங்கே ஒரு என் சர்ச்சுக்குள்ளே அந்த இடிஞ்சு போன சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். வாங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி,
அவ்வளோதானே அது? அவ்வளோதான். இதுக்கப்புறம் இடிஞ்ச மாட்டோம்.
இதெல்லாம் பாருங்க இடிஞ்சு,
நடந்து போனா ஒன்றும் இல்லை, வாங்க.
இதெல்லாம் இடிஞ்சு போயிடுச்சு. இது வந்து பழைய தனுஷ்கோடி. 1965 கட்ட அழிஞ்ச ரயில்வே ட்ராக். இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் வந்து சீதைக்கு வந்து காப்பாற்றுறதுக்காக அந்த கல் கடலில் தூக்கி போட்ட அந்த கல்லெல்லாம் இருக்குது. நான் காமிக்கிறேன் அம்மா வாங்க.
அந்த கல் எங்கம்மா இருக்கு?
1965.
1965ல் சுனாமி வந்து இங்கெல்லாம் புயல் வந்து அழிஞ்ச இடம் இது. வந்து ரயில்வே ட்ராக், பழைய ரயில்வே ட்ராக். 1964. வாங்க. மேல அந்த 64 எல்லாம் சேர்த்து அதையும் சேர்த்து அந்த பக்கத்து படத்தையும் எடுங்க. இங்க வாங்க. இது வந்து ராமர் பூசித்த இடம். சீதைக்காக வந்து ராமர் வந்து பூசித்த இடம். அந்த கல்
கொஞ்சம் வெளிச்சத்துக்கு.
தண்ணிக்குள்ள வந்து மிதக்கும். ஆனால் நம்ம
போதும், பாத்திரம்.
இதுதான் புயலில் அழிஞ்ச தனுஷ்கோடி. பாருங்க எப்படி அழிஞ்சு போயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் தண்ணியே இல்லை, கடல் வந்து தண்ணி உள்வாங்கிடுச்சு பாருங்க. இங்க இருக்குது அந்த கரை மாதிரி போகுது இல்லை, அந்த சைடு தான் தண்ணி, இங்கெல்லாம் இல்லை ஒன்றுமே. இது வந்து தான் இது இங்கே தான் ராமர் வந்து பூசித்தது சீதையை காணும்னு சொல்லிட்டு ஹனுமன் வந்து இங்கே தான் பாலம் கட்டினது இந்த கல்லுனால. இன்னும் இங்கே அங்கங்கே இருக்கு பாருங்க ஒவ்வொரு கல்.